மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி துலாம் ராசியிலே இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கும். நாளும் கோளும் நம்முடைய வாழ்வில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சிந்திய கண்ணீருக்கும் பெற்ற அவமானங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரு தீர்வு எதுன்னா அந்த நாளும் கோளும் தான். மனித வாழ்க்கையில இந்த நாளும் கோளும் செய்வது போல எதுவும் செய்ய முடியாது, செய்யாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது அந்த நாள் அந்த நாள் அது மட்டும் கிடையாது, அந்த கோள் நவ கிரகங்கள் அதுல பார்த்தீங்கன்னா சமீபத்துல தான் குரு பயிற்சியானார். மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சியானார். பயிற்சியான இடம் எதுன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவாகிய சுக்கிரனுடைய இடத்திற்கு இந்த குரு பயிற்சி நடைபெற்றது. நாம் சொல்ல போவது என்னன்னா சூரிய பெயர்ச்சி. காரணம் என்னன்னா நீண்ட காலமாக தான் நான் மாயன் மயன்ல நான் சூரிய பெயர்ச்சி சொல்லி வருகின்றேன். எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை நம்ம காக்கின்ற ஒரு சக்தி சூரியனுக்கு உண்டு. பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் மட்டுமல்ல, மற்ற கிரகங்களும் இவனை மையமாக வைத்து தான் சுத்துகின்றன. எத்தனை சாபங்கள், எத்தனை வேதனைகள், அத்தனையும் ஒரு மனிதன் அவனுடைய வெற்றியை, குடும்பத்தினுடைய நிம்மதியை குலைத்துவிடும். அப்படி ஒரு நிம்மதியா வாழணும்னு அந்த சூரிய பயிற்சியை தொடர்ந்து பார்த்து வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தன்னம்பிக்கையை தரும். அந்த வகையில Maayan Mayam, மாயன் மயனை நீங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை உண்டு. திருத்தணிக்கு அருகே அமைகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அந்த ஆலயம் கட்டுகின்ற பணிக்கு நீங்க மாயன் மயனில் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற அந்த புண்ணியம் உங்க குடும்பத்துல முழுமையா கிடைக்கும். காரணம், புண்ணியம் பெறுவது பலவிதை, பொன் கொடுத்து பொருள் கொடுத்துலாம் பெறலாம். ஆனா இந்த மாயன் மயனை ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா இதனுடைய வளர்ச்சி, அந்த கோவிலுடைய வளர்ச்சி. அந்த வகையில துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம். சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாட்டா கூட அவர் முழுமையான தன்மை தரணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்துல தனிப்பட்ட ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான நன்மை தீமைகளை தந்து விடாது. மற்ற கிரகத்தினுடைய இணைவும் அதற்கு காரணம். அந்த வகையில துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்க. நான் சொன்னேன் அல்லவா, மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குருவும் பெயர்ச்சியாக இருக்கின்றார், சூரியனும் பெயர்ச்சியாக இருக்கின்றார். இந்த வைகாசி மாசம், இந்த வைகாசி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதங்க. சாபங்களையும் பாபங்களையும் நீக்கி கண்ணீரை துடைக்கின்ற ஒரு மாதம். சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு நாள் இந்த வைகாசி மாதம். அப்படிப்பட்ட எவ்வளவு புனிதமான நாள் பார்த்தீர்கள் அல்லவா. அது மட்டும் கிடையாதுங்க, முருகன் நமக்கெல்லாம் தெரியும். அந்த முருகன் குருவினுடைய ஒரு அம்சமும் கூட. அந்த வகையில் இந்த வைகாசி மாதம் துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் தான். காரணம் என்னன்னா, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில தொழில், ஒரு மனிதனுக்கு அழகே தொழில் தானே. அந்த தொழிலை சிறப்பாக அமையணும், அதுக்காக தானே இத்தனை போராட்டம், அதுல தானே பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வேண்ட வேண்டும். அந்த வழியில தொழில் தொடர்பாக நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சி வெற்றி கிடைக்கும். தொழில் மட்டுமா, குடும்பத்துல இதுவரை தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய எந்த நிகழ்வும் பிரச்சனை நீங்கி தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். காரணம், ஆறில் ராகு அற்புதமான பலன்களை தரப்போகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ராகு பொறுத்த வரைக்கும் ஆறிலே ராகு இருப்பது அற்புதம் என்றே சொல்வேன். காரணம் என்னன்னா, யோககாரகன். என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களை யோகத்தை அள்ளி தரக்கூடியவன் ராகு தான். கொடுப்பது அவனே, கெடுப்பவன் அவனே இல்லை. கொடுப்பது அவன்தான், ராகுதான். கெடுப்பது என்னவோ கர்மாவின் கர்த்தா சனி பகவான் தான். கர்மாவுக்கேற்ற பலனை பகுத்து தரக்கூடியவன். அந்த வகையில தொழில் தொடர்பாக இல்லை குடும்பம் தொடர்பாக எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த முயற்சியா இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். இது ஒன்னே போதும் இந்த வைகாசி மாதத்துல முழுமையான பலனை நான் சொல்லுவதற்கு. அது மட்டும் கிடையாது, ஆறில ராகு அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா சனி ஐந்திற்குரியவர் ஐந்திலே ஆட்சி பெறுகின்றார். அது மட்டும் கிடையாது, புதிய முயற்சிகள் நீங்கள் செய்வீர்களானால் திருமணம் சார்ந்த முயற்சியா இருக்கலாம், வேலை சார்ந்த முயற்சியா இருக்கலாம், ஒரு கடனை அடைக்கின்ற முயற்சியா இருக்கலாம், ஒரு வீடு கட்டுகின்ற முயற்சியா இருக்கலாம். நீங்கள் செய்கின்ற அத்தனை முயற்சிகளுக்குமே ஒரு முழுமையான பலனை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, விட்டு கொடுப்பதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும். சில விஷயத்துல சகோதர சகோதரிகள் மத்தியில கருத்து வேறுபாடுகள், சில தொழில் சார்ந்த விஷயத்துல விட்டு கொடுத்து அனுசரித்து போவீர்களானால் நீங்கள் கெட்டு போவதில்லை. அதைத்தான் உங்களுக்கு இந்த சூரிய பகவான் உங்களுக்கு தருகின்றார். குறிப்பா சொல்ல போனா ராசிநாதன் பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரன் புதிய முயற்சிகளை வெற்றி கிடைப்பதற்கான வழிகளை அவர் அமைத்து தருவார். குருவின் பார்வை பதிவதனால எடுக்கும் புதிய முயற்சியில அனுகூலம் உண்டு. திருமண யோகம் கிட்டு தடைபட்டு போன சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடைபெறும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவியா இருந்தாலும் உறவா இருந்தாலும் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல தன்மையை களத்திரகாரகன் சுக்கிரன் தருவார். குறிப்பா சொல்ல போனா ஒன்னே ஒண்ணுங்க, மன துணிவு, மன துணிவு, மன தைரியம். அதை செவ்வாய் இந்த வைகாசி மாசம் இந்த சூரிய பயிற்சியிலே துலாம் ராசிக்கு முழுமையாக தரப்போகின்றார். அரசு துறையில ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி பலிதமாகும். அரசு துறை சார்ந்த விஷயத்துல நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, அரசு துறையில வேலை செய்பவர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க பேசுகின்ற வார்த்தை உங்களுக்கு சில பாதிப்புகளை தர இருப்பதனால நிதானமா பொறுமையா இருங்க. எதிர்கால நலன் கருதி உங்க வாழ்வை அமைத்துக் கொள்ளுங்கள். நல்ல முயற்சி, நல்ல வெற்றி செய்தும் கூட முழுமையான பலனை பெற முடியவில்லை என்று கலங்கியவருக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றியை நோக்கி நகர்கின்ற நல்ல ஒரு பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை செவ்வாய் உங்களுக்கு தருவார் துலாம் ராசிக்கு. குறிப்பா சொல்ல போனா தன்னம்பிக்கை அது ஒன்றுதாங்க இது வரைக்கும் உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. சோர்ந்து போய்விட்டீர்கள், நிறைய நல்லது கெட்டது புரிந்து கொள்ளாமல் தவித்து போய்விட்டீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல செயலை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த சூரிய பெயர்ச்சியிலே உங்களுக்கு துலாம் ராசிக்கு தரப்போகின்றார். சுக்கிரன் அவர் தனாதிபதி செவ்வாயோடு இணைவதனால ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு இனிய காலமாக அமையும். இந்த என்னை பொறுத்த வரைக்கும் யார் யாரோடு இணைகின்றார்கள், அந்த இணைகின்ற காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அவர் தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோடு செவ்வாயோடு இணைவது நல்ல மாற்றத்தை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும், உயர்ந்த இடத்தை நோக்கி உங்களை நகர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புதமான இணைவு தான் இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாது, சூரியன் சனி சேர்க்கை, மகக்கிரகங்களின் சேர்க்கை என்றாலும் கூட நல்ல இடத்து ஆதிபத்தியங்களை இணைவதனால பெரிய அளவுல பாதிப்பு இருக்காதுங்க. இந்த சூரிய சூரியனும் சனியும் இணைவது ஒரு நல்ல ஆதிபத்தியம் இருப்பதனால ஒரு பெரிய பாதிப்புகளை தரமாட்டார்கள். அதே நேரத்துல பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். பெரிய மனிதர்கள் ஒன்று நான் சொல்ல போறது என்னன்னா, தேவையில்லாத விஷயத்தை நம்ம பகைத்து கொள்ள, தான் உண்டு தன் உள்ள வேலை உண்டு இருப்பதும் பிற விஷயங்களை மூக்கை நுழைக்காமல் இருப்பதும் கூட இருப்பதும் சிறப்பு. ஏன்னா தேவையில்லாத பழிபாவங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையை ராகு தர இருப்பதனால, ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகுல ஆறுல ராகு அற்புத பலனை தந்தாலும் கூட அந்த ப நல்ல பலனை கூட சில நேரங்களை ராகுவை பொறுத்தவரைக்கும் புரிந்து கொள்ள முடியாது. ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல யோகத்தை தரக்கூடியவன். ஆனால் அந்த யோகம் வந்தாலும் கூட அந்த யோகத்துல பிரச்சனையை வச்சுட்டு நடந்து போயிடுவார். அதற்காக பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இவனை போல கொடுப்பது யார், கொடுத்ததை இவனே பறித்துக் கொள்ளலாம் என்று சொல்வதற்கு காரணம் ஆசைப்பட வைப்பான். ஆனால் ராகுவை பொறுத்தவரைக்கும் அதீதமா ஆசைப்பட வைப்பான். நல்ல திருமண யோகத்தை கொடுப்பான், அந்த திருமணத்துல பிரச்சனையை வச்சிருவான். அதனால கொஞ்சம் கவனமா நிதானமா இருப்பீர்களானால் இந்த வைகாசி மாதம் துலாம் ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். குறிப்பா சொல்லப்போனா இந்த மாதம் களத்தகாரகன் சுக்கிரன், ஆஹ் தேவகுருவாகிய குரு, ராகு யோககாரகன், இந்த மூவரும் புதன் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்காங்க. இந்த நான்கு கிரகங்களும் உங்களை சுற்றி நடனமாடுவதால், உங்களை சுற்றி சுழண்டு வருவதனால கவலையே பட வேண்டாம். தன்னம்பிக்கை, தைரியம், மனோதிடம், அதன் மூலம் இழந்ததை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை துலாம் ராசிக்கு அமைத்து தருவார்கள். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகளை தருவார்கள். சிலரெல்லாம் இலைமறை காய்வாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த தலைமறைவு வாழ்க்கை தொழில் ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம். அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை பெறக்கூடிய நிலை. ஒரு மனிதனுக்கு பயம் இருக்கக்கூடாதுங்க.
அந்த பயம் வந்து எதிரியை பற்றி பயத்தை நான் சொல்லவில்லை, குடும்பத்துல வாழ்க்கையில எதிர்கால பயம். அந்த மூன்று பயத்திலிருந்து உங்களுக்கு விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார். துலாம் ராசி உங்களுடைய பொருளாதாரம் சீர்படுத்துவதற்கான, நல்ல முறையில் நடப்பதற்கான, இழந்த பொருளாதாரத்தை நிமிர்த்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, சப்தமஸ்தானம் அதாவது ஏழுல குரு அமர்ந்து இருப்பதனால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடப்பதற்கான சூழ்நிலையை குரு பகவான் அமைத்து திருப்பானார். தடைபட்டு போன சுபகாரியங்கள் நல்ல முறையில், பிரச்சனைக்குரிய சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கான நல்ல சூழ்நிலையை சப்தமஸ்தானத்திலே அதாவது ஏழு குரு அமர்ந்திருப்பதனால அற்புதமான நிகழ்வுகளை எல்லாம் தரப்போகின்றார். குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் நிம்மதியை தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, அர்த்தாஷ்டக தோஷம் நீங்கிவிட்டது. எது அர்த்தாஷ்டக தோஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானால அர்த்தாஷ்டக தோஷம் நீங்கிவிட்டது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். கண்டுக்க தெரியாத தடை, கண்டுக்க தெரியாத பிரச்சனை தரக்கூடியதான் அந்த அர்த்தாஷ்டக தோஷம். சனி பகவானால இந்த அர்த்தாஷ்டக தோஷம் முழுமையாக நீங்கிவிட்டது. அது மட்டும் கிடையாது, தேவகுருவும் அசுரகுருவும் பூரண சுபபலம் பெற்றுள்ளது என்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம். அதோடு கூடிய யோககாரகவன் ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிக்கின்ற ஒரு வேலை, தொழிலில் அபிவிருத்தி மேற்கொள்வதற்கும் தொழிலை திறம்பட நடத்துவதற்கும், இதுவரை தொழிலில் மதில் மேல் பூனையாக இருந்து வந்தவங்க வாழ்க்கை தெளிவான முறையில் நடப்பதற்கும், குடும்பம் தொழிலும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் தருவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமைத்து தருகின்றது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எந்த வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புகளை நாம் நம்மை கடந்து போக விடக்கூடாது. நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தை தரக்கூடியவன் யாருன்னா ஒரு ரகசியம், சூரியன் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல சந்தர்ப்பத்தை தருவார், ராஜபோக வாழ்வை தருவார், நல்ல திருமண யோகத்தை தருவார், நல்ல தொழிலை அமைத்து தருவார், நாலு பேரை நம்மளை மதிக்கிற மாதிரி செஞ்சு தருவார். அந்த சந்தர்ப்பம் வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமைகின்றது. நீங்க செய்ய வேண்டியது ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடந்த கால அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய பாடங்களை தந்தாலும் கூட அனுபவம் பாடம்தான். அந்த பாடத்தை நாம் படித்துக் கொண்டே இருக்கக்கூடாது. ஒரு முறை கீழே தவறி விடலாம், வாழ்நாள் போது தவறி விடுது விட விடலாமா? அந்த வகையில பார்க்கும் பொழுது நல்ல மாற்றம், நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமைகின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாசி அந்த விசாகம்னு சொல்லுவாங்க. சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு நாள் அந்த வைகாசி விசாகம். சிவனின் நெற்றியிலிருந்து தோன்றி முருகனுடைய அவதார நாளும் இந்த வைகாசி விசாகம். எத்தனையோ பரிகாரங்களை நீங்கள் செய்து விட்டாலும் கூட இதை செய்து பாருங்கள். எளிய பரிகாரங்க. பரிகாரம் என்னமோ எளிதுதான், நம் வாழ்வையை புரட்டி போட்டுவிடும். கலங்கிய நம் கண்ணீரை துடைக்கின்றது இந்த வேலவனின் திருக்கரம் தான். காலை, அதாவது வைகாசி விசாகம் அன்னைக்கு காலையில குளிச்சு முழுகி காலை ஆறிலிருந்து மாலை ஆறு வரை அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு உங்களால் முடிந்தால் பாலாபிஷேகம் செய்துங்கள். இல்லை என்றால் இன்னும் நான் நிறைய இழந்துட்டேன் சாமி, நான் சிந்திய கண்ணீருக்கு அளவு இல்லை, நான் பட்ட துயருக்கு அளவு இல்லை, எங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒருவர் ஒரு புரிந்து கொள்ளவில்லை, எங்களுக்குள்ள அந்யோன்யம் இல்லை, நான் என்ன பாவம் செய்தேன், இவ்வளவு துன்பமும் துயரமும் என் தலையில் விடிந்து விட்டது என்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் என்று சொல்வதை விட என்னுடைய அனுபவத்தை இதை செய்து எத்தனையோ பேரெல்லாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது என்னன்னா, வைகாசி விசாக அன்னைக்கு காலையில் ஆறுலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் பால் மட்டுமே அருந்தி முருகனுடைய திருநாமத்தை சொல்லலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், அந்த வேல்மாறல் படிக்கலாம். முருகா எதுவும் முடியலையா முருகா முருகா என்று சொல்லலாம். ஓம் சாம் சீம் சரவண பவாய சம் சுப்பிரமணியாய என்று முருகனுடைய மந்திரம் சொல்லலாம், முருகனுடைய காயத்ரி சொல்லலாம். அவ்வாறு சொல்வது கடந்த கால வேதனைகளையும் கசப்புகளையும் மறந்து எதிர்காலத்துல பயமில்லாத ஒரு நிலையை தரக்கூடியது. இது என் வாழ்வினுடைய அனுபவம். முயற்சித்து பாருங்கள்.